இந்த மாத வாக்குத்தத்தம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஸோ நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதம் கர்த்தர் அநேக அதிசயங்களை காண பண்ண போகிறார். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான அதிசயங்களை காண பண்ண போகிறார். லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிங்க.
நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பீர்கள் என்று உங்களோடே சொன்னேன். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே.
கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? மற்ற ஜனங்களை விட்டு நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார் இல்லையா? உலகமே தூங்கிக்கிட்டு இருக்கு, நீங்கள்லாம் விழித்திருந்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. இதான பிரித்தெடுத்தல் இல்லையா? மற்ற ஜனங்கள் உலகத்துக்கு பின்னால் ஓடலாம், ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு பின்னால் ஓடிட்டு இருக்கிறீங்க. மற்ற எல்லாரை காட்டிலும் தேவன் உங்களை வித்தியாசமாக பிரித்தெடுத்திருக்கிறார். அவர் பிரித்தெடுத்த நோக்கம் என்ன? உங்களை அதிசயங்களை காண பண்ண, உங்களை ஆசீர்வதிக்க, நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பீர்கள் என்று உங்களோடு சொன்னேன். யார? அந்த மற்ற இல்லையா, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த உலக ஆசீர்வாதமாக இருக்கட்டும், மற்ற காரியமாக இருக்கட்டும், தேவன் உங்களுக்கு நிறைவாக அவர்களை காட்டிலும் அதிகமாக தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆனால் உலக ஆசீர்வாதத்துக்கு பின்னாக ஓடாம ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம விரும்பும் பொழுது பூமிக்குரிய ஆசீர்வாதம் நம்மை தேடி தானா வரும். எப்படி வரும்? வாசிங்க உபாகமம் 6ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்கள்.
நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும், நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும், நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாகும் போது நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு.
ஆமேன். இந்த மாதம் அநேகருக்கு தேவன் வீடு வாசல்களை ஏற்படுத்த போகிறார். நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடு. ஆமாம், ஏற்கனவே சோஃபா செட்டு அது இதுன்னு கிடக்கும் அந்த வீட்டுக்குள்ளே. ஆமாம், எல்லாம் இருக்கிற ஒரு நல்ல வீட்டை தேவன் உங்களுக்கு தருவார். நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாகும் போது என்ன செய்யணும்? ஆண்டவர் இவ்வளவும் தருவாராம், இவ்வளத்தையும் நான் தாரேன், நீ ஒன்னே ஒன்று செய் அப்படிங்கிறார். என்ன செய்யணுமா? நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையா இரு அப்படிங்கிறார். அதைத்தான் நம்ம செய்யணும். கர்த்தர் நம்மளை மேலே மேலே உயர்த்தும் பொழுது அவரை மறந்துடக்கூடாது. கர்த்தர் மாறாதவர், அவரை நம்புகிற யாவரையும் கைவிடாதவர். நாம் அவரை நம்பி அவருக்குள் நிலைத்திருக்கும் பொழுது சகல விதமான ஆசீர்வாதங்களாலும் நம்ம என்ன செய்கிறாரு? நிரப்புகிறவராயிருக்கிறார் தேவ ஜனமே. ஆனா அடிக்கடி அவர் கேட்கறது, நான் உனக்கு எல்லாம் தாரேன், நீ எனக்கு என்ன தருவ? உன்னையே நீ எனக்கு கொடு அப்படின்பார் இல்லைங்களா? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? ஸோ அவருக்காக ஏதாகிலும் செய்ய நாம் என்ன செய்யணும்? பிரயாசப்படணும். யாத்ராகமம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிங்க.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு கூடவே இருக்கிறார். அநேக அதிசயங்களை காண பண்ணத்தக்கதாக இதோ நான் ஒரு உடன்படிக்கையை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உங்களை சுற்றி இருக்காங்கல்ல, உங்களை சுற்றி இருக்கிறவங்க மத்தியில், உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள், இவர்கள் மத்தியிலே தேவன் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வாராம், ஒரு அற்புதத்தை செய்வாராம். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான அதிசயமாக அது இருக்கும். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். நிச்சயமாக தேவன் உங்களோடு இருந்து பராக்கிரமம் செய்கிறவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர். யாத்ராகமம் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனாலும் கர்த்தர் எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் பண்ணுகிற வித்தியாசத்தை நீங்கள் அறியும்படிக்கு இஸ்ரவேல் புத்திரர் அனைவருக்குள்ளும் மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் வரைக்கும் ஒரு நாயாகிலும் தன் நாவை அசைப்பதில்லை.
கர்த்தர் செய்கிற அதிசயம் இது இல்லைங்களா? கர்த்தர் எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் வித்தியாசத்தை காண செய்வார். அப்படின்னா உலக மனிதர்களுக்கும் அவரை மாத்திரம் நம்பி இருக்கிற ஜனத்துக்கும் ஒரு வித்தியாசத்தை காண செய்வார். எண்ணிலடங்கா அதிசயங்களை நடத்தி கொண்டே இருப்பார். இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்திருக்கும், அதை பார்த்து நம்ம ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருப்போம். அடுத்து இன்னொன்று நடத்துவார். நீங்கள் பிரமித்து போகத்தக்க அளவுக்கு இது என்னால் நடக்குமா, இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படி நீங்கள் நினைக்கிற நேரத்தில் இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் அப்படின்னு இன்னொன்னு தருவார். நீ வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் அப்படின்பார். ஸோ தேவ ஜனமே, எதை குறித்தும் நீங்க கவலைப்படாதீங்க, எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. அழைத்தவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் வித்தியாசத்தை காண செய்வார். அவருடைய பலத்த கைக்குள் நீங்க என்ன செய்யுங்க, அடங்கி இருங்க. நான் எப்பவும் சொல்றதுதான், சுயத்தை கொஞ்சம் ஓரமாக வச்சாலே போதும். சுயத்தை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டா போதும். நீங்கள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டுட்டீங்கன்னா கர்த்தர் எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் பண்ணுகிற வித்தியாசத்தை நீங்கள் அறியும்படிக்கு இஸ்ரவேல் புத்திரர் அனைவருக்குள்ளும் மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் வரைக்கும் ஒரு நாயாகிலும் தன் நாவை அசைப்பதில்லை. ஒருத்தரும் உங்களை குறை சொல்ல முடியாது. என்ன திடீர்னு இப்படி ஆயிட்டான் இவன், ஏய் திடீர்னு என்னப்பா என்னப்பா எங்கப்பா நடக்கு இவனுக்கு, அவங்க எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க உங்களை பார்த்து. எங்கிருந்து வருது, எப்படி வருது, யாருக்கும் தெரியாது. அது கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. அது கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். அந்நிய கண்கள் அல்ல, உங்க சொந்த கண்களே அதை காணும். எதை காணும்? வாசிங்க யோபு 5ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை இரட்சித்து உயர்த்துகிறார்.
ஆம் தேவ ஜனமே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள் உங்களால் கற்பனை கூட பண்ண முடியாது. நான் தான் சொல்கிறேன், அடிக்கடி சொல்கிறேன். ஆமாம், எதை சிந்திச்சாலும் கொஞ்சம் பெருசாகவே சிந்திங்க அப்படிம்பேன் இல்லைங்களா? எப்போவுமே நம்முடைய ஆண்டவர் உயர்ந்தவர், உன்னதமானவர், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இப்போ உங்களால் ஒரு காரியம் முடியும், அதை முடிக்கிறதுல என்ன இருக்கு? அதை முடியுமே நம்மளால. நம்ம பலனுக்கு மிஞ்சி, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும். உங்களுக்கு மிஞ்சின காரியம் அது, உங்க கற்பனைக்கும் எட்டாத காரியம் அது. ஆமா, அநேகருக்கு அது அதிசயமான காரியமா இருக்கும். என்னப்பா இவங்களுக்கு மட்டும் இப்படி நடந்துகிட்டே இருக்கு, இவங்க விழுந்துருவாங்கன்னு நினைச்சோம், விழலையே, எந்திரிச்சிட்டாங்களே, எந்திரிச்சது பிரம்மாண்டமா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை என்ன செய்கிறாரா? தருகிறார், அவர் செய்கிறார். நாம் தேவ ஜனமே, நாம் எப்பொழுதும் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருந்தா போதும். கர்த்தாவே, நம்மோடு உறவாடுகிறேன் அப்பா, உம்மோடு பேசுகிறேன், உம்மோடு இருக்கிறேன்னு அவரை விட்டு விலகாதபடி, உலகத்துக்குள் போய்விடாதபடி. உலகம் மாயை, பிசாசு தந்திரமானவன், அவன் மாயை, அவன் எப்படியாவது பிடிச்சி நம்மளை இழுக்க பார்ப்பான். அவன் ஒரு பொருட்டே அல்ல, பிசாசு ஒரு பொருட்டே கிடையாது. ஸோ அவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு நீங்கள் கர்த்தருடைய விசுவாசத்தில், கர்த்தரை குறித்த விசுவாசத்தில், அவரை குறித்த நம்பிக்கையில் நாளுக்கு நாள் வளர்ந்து பெருகணும். நாளுக்கு நாள் நீங்கள் ஸ்திரப்படணும். சங்கீதம் 40 வசனம் 5.
என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்துச் சொல்லி முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள்.
எண்ணிக்கைக்கு மேலானவைகள். கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை சொல்லணும் அப்படின்னா அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள். அவ்வளவு அற்புதங்களை, அவ்வளவு அதிசயங்களை அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில தேவன் செய்து கொண்டு வருகிறார். அவ்வளவு அதிசயம், அவ்வளவு அற்புதம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்து கொண்டே வருகிறார். ஒருவரும் அதை விவரித்து சொல்ல முடியாதுங்க. இவ்வளவு செய்தார்னு சொல்ல முடியாது. நம்ம சொல்ல முடியுமா? ஆண்டவர் எனக்கு இவ்வளவு செய்த அளவீடு இருக்கா? ஏதாவது அளவீடு? ஒரு அளவீடு கிடையாது. முதலாவது விலைமதிப்பில்லாத ஜீவனை நமக்காக தந்திருக்கிறார் இல்லையா? அவர் செய்த நன்மைகளுக்கு ஒரு அளவீடும் கிடையாது. ஒருவராலும் அதை விவரிக்க முடியாது. எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் நமக்காக செய்கிறார். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 3 மற்றும் 5 வசனங்களை வாசிங்க.
உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும். ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்துக்கு வரும்.
ஆம் தேவஜனமே, நீங்க தனியா இல்லை, நீங்க அனாதையா இல்லை, ஐயோ யாரும் எனக்கு இல்லையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்களாம். ராஜாக்கள் என்னைக்காவது நடப்பாங்களா? ஆமாம், நீங்கள் ராஜாக்கள் ரதத்தில் தான் வருவாங்க. இன்னைக்கு இருக்கிற ராஜாக்கள் ஃப்ளைட்டில் வருவாங்க, ஃப்ளைட்லேருந்து இறங்கி காரில் வருவாங்க இல்லைங்களா? அவங்க நடக்கிற இடம்லாம் கார்பெட்டு விரிப்பாங்க அவங்களுக்கு. ஆமாம், அவங்கள ரொம்ப மேன்மையாக வச்சுருப்பாங்க ராஜாக்கள். ஆனால் அந்த ராஜாக்களை காட்டிலும் தேவன் உங்களை மேன்மையாக வச்சிருக்காராம். ஏன்? உங்களை நோக்கி ராஜாக்கள் நடந்து வருவாங்க. உங்க மேல அவ்வளோ மரியாதை. அந்த அளவுக்கு தேவன் உங்களை என்ன செய்வாராம்? உயர்த்துவார். இதுதான் உங்க புத்திக்கு எட்டாதது. அது எப்படி நடக்கும்? அது எப்படி நடக்கும்? நடக்கும். ஆமா, ராஜாக்கள் உங்களை தேடி நடந்து வருவார்கள். நிறைய சாட்சி இருக்கு. ஆமா, நடந்து வருவாங்க உங்களை தேடி. அவங்களால வர முடியாதுக்கிட்டு கார் வராது, கார் வராது. உங்களை பார்க்கறதுக்கு இறங்கி நடந்து உள்ள வருவாங்க. ஆமா, அந்த அதிசயம்லாம் நடக்கும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
அதற்கு கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருப்பது தான் ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும் பொழுது உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நான் திரும்பவும் சொல்கிறது, உங்கள் சுயத்தை செயல்படுத்தாதீங்க. சுயத்தை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுருங்க. அவருடைய கிருபைக்குள்ள, அவருடைய பலத்த கரத்துக்குள்ள நம்ம அடங்கி இருக்கும் பொழுது அவர் நம்மை கரம் பிடித்து நடத்துவார். அவர் நம்மை கரம் பிடித்து நடத்தும் பொழுது நம்ம அதிசயங்களை பார்த்து கொண்டே வருவோம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம அப்பா நம்மளை தோளில் தூக்கி நடந்திருப்பாங்க பாருங்க. எனக்கெல்லாம் மறக்கவே முடியாது. மாதா கோயில் திருவிழாவுக்கு எங்கள் அப்பா என்னை தோளில் தூக்கிட்டு தான் நடப்பாங்க. எங்கள் அப்பா ஏற்கனவே பயங்கர ஹைட்டு, நாங்கள் தான் எல்லாம் கொஞ்சம் கட்டையாக இருக்கோம். ஆமாம், நல்ல ஹைட்டு எங்கள் அப்பா, கட்டா கட்டாவாக இருப்பார். அட்டி உடம்பு கட்டம் நல்லா இருப்பார் எங்கள் அப்பா. நல்லா தூக்கி தோளில் தூக்கி வச்சு நடப்பார் பாருங்க. அந்த தோளுக்கு மேலே உட்காந்துருக்கிற எனக்கு, நான் சின்ன பையன் இல்லையா, கீழே பார்க்க எல்லாம் அதிசயமாக தெரியும். எல்லாம் அவ்வளவு அதிசயமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படி தூரத்தில் அந்த தேர் வர்றதை பார்க்குறதும், இந்த கடைகளை பார்க்குறதும் அதெல்லாம் அதிசயமாக இருக்கும் உலக பிரகாரமாக. அதை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. ஏசப்பா உங்களை தோளில் தூக்கி வச்சுருக்காங்க. உங்களை தோளில் தூக்கி வச்சு இந்த பூமியில் இருக்கிற கல் முள் உங்களை குத்தாத படிக்கும், இடரர்கள் உங்களை இடறி விடாத படிக்கும் அவர் உங்களை தோளில் சுமந்து தூக்கி வருகிறார். அவர் அதிசயங்களை காண்பித்து கொண்டே வருகிறார். அவர் காண்பிக்கிற அதிசயங்களுக்கு அளவே கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் அனுதினமும் ஒவ்வொரு வினாடியும் அதிசயத்தை வைத்திருக்கிறார் அவர். இந்த வினாடியில் ஒரு அதிசயம் நடந்தால் அடுத்த வினாடி ஒரு அதிசயம் காத்து கொண்டிருக்கும். அதற்கு நன்றி சொல்ல பழகுங்க. என்ன நடந்தாலும் நன்றி சொல்ல பழகுங்க. தோல்வியை கண்டு துவண்டு விடாதீங்க. தோல்வி வந்தால் அதுக்கும் நன்றி சொல்லுங்க. ஆமாம், இந்த தோல்வி வந்துட்டா ஏசப்பா நன்றி ஏசப்பா. நீங்கள் நன்றி சொல்ல நன்றி சொல்ல பிசாசு வெக்கப்பட்டு போயிடுவான். ஏன்னா உங்களை வெக்கப்படுத்த வருகிற பிசாசு, நீங்கள் சோர்ந்து போகவே மாட்டீங்க. நீங்கள் எப்பொழுதும் என்ன நடந்தாலும் நன்றி சொல்கிறவரால் இருக்கிறீர்கள் அப்படின்னா உங்கள் பக்கத்திலே வரமாட்டான். அவன் அட்ரஸை மாற்றிடுவான். சே, இந்த இடம் வேண்டவே வேண்டாம்பா, இவன் ஒரு நாளும் அழமாட்டான் போல அப்படின்னு உங்கள் பக்கத்திலே வர. எதுக்கெடுத்தாலும் அழுதுகிட்டு மூக்கு அடிச்சுக்கிட்டு இருந்தா நல்லா டெண்டர் போட்டு உட்காந்துருவான், டேராக அடிச்சிருவான் குடும்பத்துக்குள்ளே. அதனால் எப்பொழுதும் கர்த்தருக்குள்ள நன்றி சொல்லுங்க. அவர் எப்பொழுதும் உங்களுக்கு அதிசயத்தை காண பண்ணுவார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். என்று வாக்குரைத்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய்.